Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசு கலை அறிவியல் கல்லூரியில் 4000 உதவி பேராசிரியர்கள் நியமனம் பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டு ஒரு புதிய அறிவிப்பு தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். தமிழக அரசுடைய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் அதை நிரப்புறதுக்காக, அதாவது 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புறதுக்கான போட்டித் தேர்வு அறிவிப்பாணையை Trb, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் மார்ச் 14, 2024 வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பில் அவங்க குறிப்பிட்டிருந்த கடைசி தேதி ஏப்ரல் 29 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ நமக்கு வந்து ஏப்ரல் 29 முடியிறதுக்கு இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது. இப்போது Trb புதிதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கிறவங்க முதுநிலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும், அதோட செட், நெட் அல்லது PhD பண்ணியிருக்கணும் அப்படின்றது முக்கியமான தகுதி. ஸோ தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது வந்து செட் தேர்வு ஜூன் 3ஆம் தேதி நடத்தப்பட இருக்கு. ஸோ இந்த தேர்வு எழுத இருக்கிறவங்களையும் உதவி பேராசிரியர் பணி தேர்வுக்கு எழுத அனுமதிக்கணும் அப்படின்னு பட்டதாரிகள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரியறதுக்கான தகுதி வந்து முதுநிலை பட்டப்படிப்பு, அது கூட நெட், செட் அல்லது PhD பண்ணியிருக்கணும் அப்படின்றதான். ஸோ இந்த ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்தில் செட் தேர்வானது நடைபெற இருக்குது. ஸோ அந்த செட் தேர்வில் பங்கேற்கக்கூடிய பட்டதாரிகளும் இந்த உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கிற வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றது தான் பட்டதாரிகள் தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை. ஸோ அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணி அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த ஆண்டு, அதாவது ஜூன் 3ஆம் தேதி நடைபெறக்கூடிய செட் தேர்வில் பங்கெடுக்கக்கூடிய பட்டதாரிகளும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க விண்ணப்பிக்கிறதுக்காக அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏப்ரல் 29 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்த அறிவிப்பை நீட்டிச்சு இப்போது மே 15 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அந்த அவகாசத்தை வந்து நீட்டிச்சு தமிழக அரசினுடைய Trb, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆண்டு செட் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஆண்டு தான் செட் தேர்வு எழுதுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஜூனில் நடைபெறக்கூடிய அந்த செட் தேர்வில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து Trb வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து உதவி பேராசிரியர் பணிக்கான அந்த தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவீங்க.
ஸோ ஜூனில் செட் தேர்வு எழுதக்கூடிய பட்டதாரிகளுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆண்டு செட் தேர்வு எழுதிட்டு இன்னும் சில ஆண்டுகள் கழித்து நீங்கள் வந்து உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சில ஆண்டுகள் வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆனால் இப்போ தமிழக அரசுடைய டிஆர்பி அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பானது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. ஸோ இந்த ஜூனில் செட் தேர்வு எழுதக்கூடிய பட்டதாரிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் உடனடியாக அந்த மே 15க்குள்ளே நீங்கள் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பித்திருங்க. உங்களுக்கு தேர்வு, அதாவது நீங்கள் செட் தேர்வில் தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கும் தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவீங்க. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு வேலை, அதாவது உதவி பேராசிரியர் வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு இது. ஸோ இந்த வருடம் செட் தேர்வு எழுதக்கூடிய பட்டதாரிகளும் இந்த உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட்டை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.